بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கொடிய நரகம் மூடப்படுகிறது. சொர்க்கத்தை திறந்து என்ன செய்ய இப்ப? அதே போல இன்னொரு என்ன, பல உலக லாபத்தை ஈட்டக்கூடிய விஷயங்களை திறந்து தாரண்டா உலகத்தில் சொர்க்கத்தை திறக்கிறானா. எங்களோட பகுத்தறிவை வைத்து நாங்கள் என்ன சிந்திக்கணும் என்றால், வீதிகளில் சிகரெட்டு பீடியை குடிச்சு கொண்டு, வெத்தில பாக்குகளை வாயிலே போட்டு மென்று கொண்டு, அதே போல தேவையற்ற கர்மங்களை செய்து கொண்டு, மரியாதை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் இந்த மாதத்தை பேணுவோம் என்ற ஒரு சங்கை கூட இந்த மாதத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை கடுகளவும் பேணாமல். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: التائب حبيب الله، التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق بلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அகிலம் அனைத்தையும் படைத்து, அவற்றில் உள்ளவைகளை படைத்து, அவற்றில் உயிரோடு உள்ளவைகளையும் அழகிய முறையிலே உருவாக்கி அவைகளை அவதானித்து ஆட்சி புரியும் அகிலத்தோர்களுடைய நாயன், அனைவரையும் பரிபாலிப்பவன், அடக்கி ஆள்பவன், அர் ரஹ்மான் அர் ரஹீம் போன்ற தொண்ணூற்றி ஒன்பதுக்கு மேற்பட்ட திருநாமங்களின் சொந்தக்காரன் ஏக இறைவன் அல்லாஹுவை போற்றுகிறேன், அவன் புகழ் சாற்றுகின்றேன். அல்ஹம்துலில்லா சும்மல் ஹம்துலில்லாஹ் சும்மல் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமும் மகத்துவமும் சாந்தமும் சமாதானமும் ரஹ்மத்தும் அருளும் ஒன்றே பெற்று ஒரே உருவமாக திகழ்ந்து இந்த வையகத்தை விட்டு மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வல்லவனுடைய திருத்தூதர், எங்கள் அனைவர்களுடைய உயிரிலும் மேலான உத்தமர் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களுடைய அடிச்சுவடுகளை அணு பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த அன்னோரது பரிசுத்த குடும்பத்தினர், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இறுதி நாள் வரக்கூடிய நிலைமை வரைக்கும் நல்லோர்களாக வாழக்கூடிய அத்துணை பேர்கள் மீதிலும் அல்லாஹுவினுடைய அருளும் சாந்தியும் சலவாத்தும் சலாமும் நின்று நிலவட்டும் என வேண்டியதன் பின்னால், ஹக்கான இந்த மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான கடமைகள் ஒன்றாகிய Ramadan உடைய மாதம், Ramadan உடைய மாதத்தை சிறப்பிக்க வந்த ஒரு கடமையான இந்த சௌம் என்று அழைக்கப்படும் இந்த நோன்பை எங்களுடைய உதிரத்திலே கலந்தவர்களாக இறைவனால் கடமையாக்கப்பட்ட ஐந்து நேர தொழுகையில் ஒன்றான லுஹருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தாக தொழுதுவிட்டு நாம் நோற்றிருக்கக்கூடிய நோன்புக்கு உணவு கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாரும் லுஹர் தொழுகைக்கு பின்னால் உடலுக்கு சாப்பாடு கொடுப்போம். ஏனைய மாதங்களில் லுஹர் தொழுது விட்டோம் என்றால் உடம்புக்கு தேவையான சாப்பாடை நாங்கள் எல்லாரும் கொடுத்து வருவது வழக்கம். ஓடி போய் வீட்டை சுட சுட ஆக்கியிருப்பாங்க, அதை சாப்பிடுவோம். அது உடலுக்குண்டான உணவு. இப்போ உடலை ஓய்வு கொடுத்து விட்டு ரூஹுக்கு நாம் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இல்முடைய மஜ்லிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ருடைய மஜ்லிஸ். இது ரூஹுக்கு மிகவும் பொருத்தமானது. அதே போல இந்த ரூஹை தந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் அவன் விரும்பக்கூடிய ஒரு கடமையாகிய நோன்பையும் அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். நோன்புக்கு கூட அல்லாஹ் எதை விரும்புகிறானோ, அல்லாஹ் எதை நேசிக்கிறானோ அதை செய்கின்ற பொழுது Ramadan உடைய மாதத்தினுடைய இந்த Ramadan உடைய இந்த நோன்பு மிகவும் கண்ணியமாக சிறப்படைகிறது. அதைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். அதனாலே தான் அல்லாஹ் சொன்னான், ஏனைய கடமைகள் எல்லாம் வகுக்கப்பட்ட நன்மைகளை கொண்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நன்மைகளை எழுதக்கூடியவர்கள் அதை எழுதுவார்கள். ஆனால் அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலியை வைத்திருக்கிறேன், நான் தான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏனைய அமாலுகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டு நிர்ணயிக்கப்பட்ட கூலிகள் அதை அவர்கள் எழுதி விடுவார்கள். நோன்பை சரியாக நோற்றவருடைய கூலியை அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கூட சொல்லாமல் மறைத்து வைத்திருக்கிறான் என்றால் இதனுடைய மகத்துவம் சொல்லவா வேண்டும்? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நீங்கள் இப்போ கேட்குற மாதிரி எல்லாம் ரசூலுல்லாஹ் Ramadan உடைய மாதம் வருகிறது என்று சொன்ன உடனே அவர் கணக்கில், மனத்தியால கணக்கில், நாள் கணக்கில் சஹாபாக்களுக்கு பயான் சொல்லி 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 பின்னால் மேய்ச்சிக்கிட்டு இருக்கல. மாற்றமாக சுருக்கமாக சொன்னாங்க ரசூலுல்லாஹ், Ramadan உடைய மாதம் வருகிறது, கொடிய சைத்தான்கள் விலங்கிடப்பட்டு கடலிலே கட்டி வீசப்படுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போன்று நரகம் பூட்டப்பட்டு சுவர்க்கம் திறக்கப்படும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுக்கிறாங்க. இப்படி சில விஷயங்களை சொன்ன மாத்திரத்திலேயே சஹாபாக்களுக்கு மகிழ்ச்சி உண்டான சில விஷயம், நரகம் மூடப்படுகிறதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொடிய நரகம் மூடப்படுகிறது. அப்படி என்றால் நாங்க நீங்கெல்லாம் கொஞ்சம் பேர் விளங்கிட்டு இருக்கிற விளக்கம் என்னன்னு சொன்னால், சொர்க்கத்தை மூடி என்ன செய்ய, சொர்க்கத்தை திறந்து என்ன செய்ய? இப்போ இப்போ எங்களுக்கு தேவை எங்கட எங்கட வீடுகளை சரியான முறையில் கட்டி திறக்கிறதுலையும், எங்களோட கடைகளை கொஞ்சம் கண்டியமாக வச்சு கொஞ்சம் சாமான்களை அள்ளி போட்டு திறக்கிறதுலையும், அதே போல் இன்னொரு என்ன பல உலக லாபத்தை ஈட்டக்கூடிய விஷயங்களை திறந்து தாரண்டா உலகத்தில், அதுதான் சந்தோஷமான செய்தி. சொர்க்கத்தை திறக்கிறானா, அது அங்கே போய் பார்ப்போம்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைக்கு எங்களோட ஆக்கள்ல நம்மளோட நம்மளோட இஸ்லாமிய சமுதாயம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் நடை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாத்த கொஞ்சம் சீதவிகளை தவிர. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொர்க்கத்தை திறக்கிறான் என்றால், நரகத்தை மூடி வைக்கிறான் என்றால், இப்ப என்ன விளங்க வேண்டும் என்றால், நாங்கள் சரியா எங்களோட பகுத்தறிவை வைத்து நாங்கள் என்ன சிந்திக்கணும் என்றால், பாவம் செய்வதை முற்றாக தடுக்கிறான் Ramadan உடைய மாதத்தில். சுப்ஹானல்லாஹ், நன்மையை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஏனைய காலங்களில் நரகம் திறக்கப்பட்டது, ஏன் Ramadan உடைய மாசத்தில் மூடப்படணும்? நல்லா யோசிச்சு பாருங்க நீங்க. Ramadan உடைய மாசத்துல ஏன் அந்த நரகம் மூடப்படணும்? ஏனைய காலங்களில் ஒரு மனிதன் பாவம் செய்வான், திரும்ப தௌபா செய்வான், திரும்ப பாவம் செய்வான், திரும்ப தௌபா செய்வான். ஏதோ அவனுடைய வாழ்க்கை சுழண்டு கொண்டிருக்கிறது. அதனால் நரகத்தினுடைய பல்பும் பத்தி பத்தி நூறுற மாதிரி சொர்க்கமும் அங்கே அழகான முறையிலே எரிந்து கொண்டிருக்கிறது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கையாக வாழக்கூடிய மனிதன் இந்த ஒரு மாசத்துல நரகத்துக்கு தேவையான எந்த செயல்களையும் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப என்னென்றால் பாவத்தை முற்றாக விலக்க வேண்டும். ஏன்? அல்லாஹ் நரகத்தை மூடி வச்சிருக்கிறானாம். அதனால பாவத்தை நாங்க என்ன செய்யக்கூடா, நினைச்சு கூட பார்க்கக்கூடா என்று செல்ற மாதிரி ஒரு மூமி நடக்கணும் என்றுதான் அதனுடைய ஆக மிக முக்கியமான ஆழமான சிந்தனை உடையவர்கள் இப்படித்தான் அதை சிந்திக்க வேண்டும். வெறுமனை நரகத்தை மூடுறது சொர்க்கத்தை திறக்கிறதால உயிரோடு இருக்கிற எங்களுக்கு என்ன லாபம் அப்படி என்று யோசிக்க கூடாது. உயிரோடு இருக்கிற எங்களுக்கு என்ன லாபம்? சொர்க்கத்தை இப்ப திறந்து வைக்கிறதாலேயோ நரகத்தை மூடி வைக்கிறதாலேயோ நாங்க உலகத்தில் இருக்கிற எங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கக்கூடிய வகையில் ஷைத்தான் எங்களுக்கு சிந்தனையை தருவான். அது அல்லாஹ் எங்களுக்கு செஞ்சு காட்டுறான். நரகத்தை மூடி வச்சிருக்கிற அர்த்தம், நீ பாவம் செய்யவே கூடாது அந்த மாசத்துல, நன்மையை மட்டும் செய், நன்மையை மட்டும் செய், உன்னுடைய பயணம் நேராக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த Ramadan உடைய மாதத்தை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் தங்களுடைய பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு உயரிய மா மனப்பாங்கோடு நாம் பெரிய ஆளாக கொடிகட்டி பறக்கலாம் என்ற ஒரு தார்மீக சிந்தனையோடு Ramadan உடைய மாதத்தை கணக்கில் கூட எடுக்காமல் ஏனைய காலங்களைப் போல வீதிகளில் சிகரெட்டு பீடியை குடித்து கொண்டு வெத்தில பாக்குகளை வாயிலே போட்டு மென்று கொண்டு அதே போல தேவையற்ற கர்மங்களை செய்து கொண்டு மரியாதை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் இந்த மாதத்தை பேணுவோம் என்ற ஒரு சங்கை கூட இந்த மாதத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியத்தை கடுகளவும் பேணாமல் வீரநடை போட்டுக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ நமது சமூகத்தவர்களை நானும் நீங்களும் யா அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பாயாக என்று துவா கேட்டாலும் அது கபூலாகாது. ஏனென்றால் ஆல்ரெடி அவர்களுக்கு பதுவா செய்யப்பட்டிருக்கிறது. நாங்க எத்தனை பேர் சேர்ந்து இவர்களுக்கு நாங்க பெருசா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும், நல்லா வரணும் நல்லா வரணும் நாங்க கேட்டாலும் இந்த Ramadan ஐ அவர்கள் கொச்சைப்படுத்தி இருந்தால், இந்த Ramadan ஐ அவர்கள் இழிவுபடுத்துகிற மாதிரியான நடைமுறைகளை செய்திருந்தால், Ramadan உடைய நோன்பை நோற்று அவர்கள் பாவத்தை அழிக்க முன்வராமல் இருந்திருந்தால், அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆமீன், ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பதுவா இவருக்கு அப்படியே சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவர் அதுக்குள்ள பூந்துடுவார். நாங்க நீங்க எல்லாம் போய் அவரை எவ்வளவு இழுத்தாலும் அவர் அதுக்குள்ள போய் ஜாயிண்ட் ஆகிடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த Ramadan ஐ ஃபசாதாக்கி அவர் எந்த விதமான கவலையும் இல்லாமல், சஞ்சலமும் இல்லாமல், அல்லாஹுவை பற்றிய சிந்தனையும் இல்லாமல் அவர் மரணிப்பாராக இருந்தால் அவருடைய முடிவை அவர் மோசமான முறையிலே சந்திப்பார். இல்ல அல்லாஹ் அவர் அடுத்த Ramadan வரைக்கும் ஹயாத்தோட வச்சிருந்தா, இடையில் அவர் அல்லாஹ் கிட்ட மன்றாடி தௌபா செய்து மீண்டு மீண்டு அடுத்த Ramadan ஐ அவர் சந்திக்கின்ற பொழுது ஒரு பொது மனிதனாக சந்திக்கின்ற வகை வரைக்கும் அல்லாஹ் அவர் அல்லாஹுடைய தூதரும் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் விடுத்த அந்த பதுவா அவருக்கு வாழ்க்கை பூராக வந்து கொண்டே இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்க்கு ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நோம்பாளிகளே, நாம் இருக்கக்கூடிய இந்த Ramadan உடைய மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால தான் மூன்று பகுதிகளாக பிரித்து மூன்று பகுதிகளையும் சரியாக கண்ணியமாக அவன் அடைந்து அடைந்து போகின்ற பொழுது அவனுடைய மன திருப்தியோடு அவன் பெருநாளை கொண்டாடக்கூடியவனாக மாறுகிறான். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்? வலி துக்குமிலுல் இத்தத வலி துகப்பிருல்லாஹ் அலா மா ஹதாக்கும். சுப்ஹானல்லாஹ், என்ன வடிவா சொல்றான் அல்லாஹ். நீ நோம்பெல்லாம் சரியா பிடிச்சதுக்கு பிறகுதான் தக்பீர் செல்ல வரணும் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், நோன்பு பிடிக்காதவன் இடையிலிருந்து உடுப்பெடுக்க துவங்கிடுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிறைய பேர் நாங்க பார்க்கிற கடைசி டைம்ல பகல் நேரத்தில எல்லாம் புடவை கடைக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பான். வாய்க்குள்ள வெத்தலாக்கு அல்லது அவனோட வாயிலிருந்து பேசக்குள்ள சிகரெட் வாசம் அடிக்கும். என்ன வந்தன்னு கேட்டா உடுப்பெடுக்க வந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லுவான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவனுக்கும் பெருநாளுக்கும் எந்த வகையிலும் சம்பந்தம் கிடையாது. வலி துக்குமிலுல் இத்தத வலி துக்கப்பிருல்லா, இதை எண்ணிக்கையை சமப்படுத்திட்டு தான் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் சொல்றதுக்கு அவன் அல்லாஹ்வுடைய மாளிகையில புத்தாடை அணிஞ்சு வரணும் என்றது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ரஹ்மத்துடைய பத்தையும் கடந்துட்டோம், மகபுரத்துடைய பத்தில் இருக்கிறோம். இனியும் எங்களுக்கு அல்லாஹுவை பற்றி எண்ணம் வரவில்லை என்றால், இந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுவை நாம் நினைக்க முன்வரவில்லை என்றால், எந்த சந்தர்ப்பத்தில் நாம் அல்லாஹுவிடத்திலே மன்றாடி மன்றாடி எங்களோட பாவத்தை நாங்கள் கழுகி கொள்றதுக்கு முன்வாரது? ரஹ்மத்துடைய பத்தை கடக்கிற நேரத்தில் உலமாக்கல் மூலமாக ரஹ்மத்துடைய விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும். ரஹ்மத்து, ரஹ்மத்துடைய பத்து, ரஹ்மத்துடைய பத்து என்று சொல்லுகிறோமே, அது கடந்து விட்டாலும் அது வாழ்க்கை பூராக எங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு உயிர் நாடிதான் அந்த ரஹ்மத் என்று சொல்லக்கூடியது. இந்த ரஹ்மத்தை அல்லாஹு தாலா முழு உலகத்துக்கும் அல்லாஹு தாலா ஒரே ஒரு ரஹ்மத்து தான் தந்திருக்கிறார். அல்லாஹுடைய ரஹ்மத்து நூறு வீதம் என்றால் ஒரே ஒரு ஒரே ஒரு பங்கு தான் இந்த உலகம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. குர்ஆன் அதை தெளிவாக சொல்லுகிறது. குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். யாரை பார்த்து சொல்றான்? ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான். நபியே, நாங்க உங்களை உலக ஒட்டுமொத்த உலக சமூகத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பி இருக்கிறோம் என்று சொல்லுகிறான். அப்ப ரஹ்மத்துடைய முழு உருவம் யார் தெரியுமா? எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். நாங்க ரஹ்மத்தை ரஹ்மத்துன்னு சொல்றோமே, ரஹ்மத்தை நாங்க முழுமையாக காணணும் என்றால் அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உருவத்தை தான் நாம் சித்த சித்தரிக்க வேண்டும். அவர்கள் தான் ரஹ்மத், இந்த உலகத்துக்கு வந்த ரஹ்மத். அப்ப இப்ப என்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வட்டம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனைத்து சீரத்துகளும் அனைத்து அஹ்லாக்குகளும் அனைத்து இபாதத்துகளும் ஒரு மூமினிடத்திலே அவன் முடிந்த அளவு அவனுக்கு செய்யலாம் என்று வந்தால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப அவன் ரஹ்மத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக் கொள்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு துளியும் அவனிடத்தில் இல்லை. அவன் அப்படியே ரசூலுல்லாஹ்வை ஒதுக்கிவிட்டு அவன் பெரிசா அவனுடைய இஷ்டம் இல்லை, அவன் போங்கில் அவன் போய்கொண்டிருக்கிறான் என்றால் சத்தியமாக வல்லாஹி அவனுக்கு ரஹ்மத்து கிடையவே கிடையாது. அப்ப ரஹ்மத்தை நாங்கள் அடையணும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலே தான் ரஹ்மத்தை நாங்கள் அடைந்து போக வேண்டும். நபியை நேசிக்கிற பொழுதோ, நபியினுடைய வாழ்க்கையை நேசிக்கின்ற பொழுதோ, நபியினுடைய அஹ்லாக்குகளை பின்பற்றுகின்ற பொழுதுதான் எங்களிடத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வருகிறது.
குறைஷி குஃபார்கள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் அல்லாஹ்வை தான் விரும்புகிறோம், அல்லாஹ் தான் எங்களுக்கு எல்லாம், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் எங்களுக்கு வேணாம், நீங்களாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஒதுக்கினாங்க. யூதர்கள், குறைஷி குஃபார்கள் ஒதுக்கினாங்க. அல்லாஹ் என்ன சொல்லிக் கொடுக்கிறான்? நபியே குல், அவங்கள்ட்ட சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ் உங்களை விரும்பணும் என்று சொன்னால், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபத்தபிஊனி, என்ன பின்பற்றணும், நீங்க என்ன பின்பற்றணும்? ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கணும் என்றால், அல்லாஹ்வுடைய முஹப்பத்து கிடைக்கணும் என்றால் என்னை பின்பற்ற வேண்டும். என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களுடைய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னான். குர்ஆன் சொல்லுகிறது. ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்ல சொல்றான், அல்லாஹ் என்ன பின்பற்றினால் தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறான். எனவே ரஹ்மத்துக்குரிய ரஹ்மத்துக்குரிய பத்தை கடந்தோம். ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கை பூராக ரஹ்மத்தோடு வாழ வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சீராவை, அந்த வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நாம் வாழுகிற பொழுது நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தஆலா அதிலே தான் முழு ரஹ்மத்தையும் வைத்திருக்கிறான். இதை நாம் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது மகஃபிரத் இருக்கிறதே, இந்த மகஃபிரத்து தான் ஒரு மனிதனை மனிதனாக, மனிதனை ஒரு புனிதனாக, அல்லாஹ்வுடைய மிக நெருக்கத்துக்குரியவனாக ஆக்கிறது இந்த மகஃபிரத். இந்த மகஃபிரத்து தான் மனுஷனாகப்பட்டவனுக்கு மனிதனை மிருகத்தை விட்டும் பிரித்து காட்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த மகஃபிரத்து தான், இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபார் ஒன்றுதான் மிருகத்தையும் மனிதனையும் வெவ்வேறாக பிரித்து காட்டக்கூடியது. மிருகம் அதனுடைய போங்கை அப்படியே அவனுடைய அதனுடைய ஸ்டைலில் போற மாதிரி எந்த ஒழுக்கமும் இல்லாமல், எந்த மரியாதையும் இல்லாமல், எந்த விதமான இடத்தை பற்றிய எந்த இடம் எந்த இடத்தில் இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் அது போற போக்கிலே போய்கொண்டிருக்கிறதே மிருகம், அதே போல ஒரு மனிதனும் பயணிக்க முடியாது. எனவே மனிதனுடைய உள்ளத்திலே சஞ்சலம் ஏற்பட வேண்டும், கவலை ஏற்பட வேண்டும், அவன் வருந்த வேண்டும். இவ்வாறான விடயங்கள் நடைபெற வேண்டும் என்றால் அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹுவை பற்றிய எண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்குரிய எஜமான் என்ற எண்ணத்தோடு அவன் சுழலுகின்ற பொழுது அவனுடைய உள்ளத்திலே அவனை அவனை அறியாமல் ஒரு பணிவு தன்மை வரும். அந்த பணிவு தன்மையிலே வரக்கூடிய ஒரு வார்த்தை பிரயோகம்தான் மன்னித்துக் கொள்வாயாக என்று சொல்லக்கூடிய வார்த்தை.
அல்லாஹுவை எஜமானாக நினைத்து பணிந்து படிந்து போகக்கூடிய ஒரு அடிமையான வாழ்க்கை வாழுகிறோம் என்ற எண்ணம் வருகின்ற பொழுது எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு தாழ்வு மனப்பான்மை, மன்னித்துக் கொள்வாயாக என்று கத்துகிறோம். யாருக்கிட்ட? எஜமானன்கிட்ட கத்துறோம். இன்றைக்கு நாங்க பெரிய பெரிய ஆக்கள்கிட்டையும் பெரிய பெரிய அமைச்சர் பெரிய பெரிய பட்ட படிப்பில் இருக்கிற ஆக்கள்கிட்ட போய்தான் எங்களோட காரியங்களை வெல்றதுக்காக காலை பிடிக்க என்று சொல்ல தயாராக இருக்கிறோம். ஆனால் படைத்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்விடத்திலே ஒரு சுஜூது செய்யறதுக்கு எங்களுக்கு இயலாது. ஒரு சுஜூது செய்யறதுக்கு எங்களுக்கு இயலாது. அதில் இஸ்திக்ஃபார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். நாங்கள் அடிமையாக அவனுக்கு இருக்கிறோமா என்று மட்டும்தான் பார்க்கிறான். அடிமையாக வாழ்ந்துட்டோம்டா, தொழுகையோட வாழ்ந்துட்டோம்டா, தொழுகையை சரியான முறையில் தொழுது அதுல இஸ்திக்ஃபாரை சரியா செஞ்சுட்டு அதுக்கு பின்னால என்ன குறைபாடு வந்தாலும் எஜமான் அவன் பார்த்துக்குவான். இப்ப நாங்க பார்க்கிறோம், ஒரு வீட்டில் ஒரு பெரிய செல்வந்தர் அல்லது ஒரு மினிஸ்டர் வீட்டில் ஒருத்தன் டிரைவராக வேலை செய்கிறான். இப்போ டிரைவராக வேலை செய்கிறவன் அவன் எல்லா இடத்துலையும் போறான் வாரான். ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டான். மாட்டினவனை யாருக்கு அவன் கோல் எடுப்பான்? அடியார் இன்ன இடத்துல மாட்டிக்கிட்டான், கடுமையாக மாட்டிக்கிட்டு இப்படி பிரச்சனை ஒன்று மாட்டிக்கிட்டு இல்லாட்டி வாகனம் பஞ்ச என்னமோ நடந்துட்டு முறைப்படுகிறான் எஜமான இடத்திலே. எஜமான் பார்க்கிறான், அவன் நேர்மையானவன், நம்பிக்கையானவன், பொய் சொல்ல மாட்டான், அவன் அல்லம் அப்படி என்று இவன் உள்ளத்தில் இருக்கிறது. அடே நீ மாட்டிக்கிட்டு அப்படியே நில்ற, அவடத்திலே நில்லு, ஒரு இடத்தையும் பைத்திராதே, எங்கேயும் ஆட்டையும் கோல் எடுத்துறா, நீ அப்படியே நில்லு, நான் அதை பார்க்கிறேன் அப்படி என்று இவர் உடனடியாக அவருக்கு தெரிஞ்சாக்களை கோல் எடுத்து வாங்கி எல்லா பிள்ளையும் பார்த்து உடனடியாக அந்த ஸ்பாட்டில் அங்கே உதவிகளை அனுப்பி அவனை காப்பாற்றி, என்னடா எல்லாம் கிளியரா, ஓ அப்பா வந்து சேரு அப்படி என்று சொல்லுவான். இது யார்? அந்த எஜமானனுக்கு நல்ல நம்பிக்கையான ஒரு நல்ல ஒரு, இல்லாட்டி ஒரு மோசமான என்ன செய்யறன்னு வச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் போய் எங்கேயாவது மாட்டினா சனியை முடிச்சவனுக்கு ஒரே இதான் வேலை, இவனை பார்க்குறியா இதை பார்க்குறியா என்னென்ன செஞ்சு நீ கலண்டு வா, உனக்கு எனக்கு நீ எப்போ வந்தாலும் பிரச்சனை இல்லை, நீ அங்கே கடை செல்லக்கூடிய வார்த்தைகளை கூட சில நேரம் பயன்படுத்தலாம். ஏனென்றால் பிடிக்காத ஒருவனை அப்படித்தான் அவன் ஹேண்டில் பண்ணுவான், அப்படித்தான் அவன் அதை பயன்படுத்துவான். அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய நாங்க எந்த நேரமும் சுஜூத்தில் விழுந்துவிட்டோம், யா அல்லாஹ் உன்னத்தான் உன்னிடத்திலே தான் உதவி தேடுறேன், நீ தான் எனக்கு எஜமான், நான் உன்னைத்தான் வணங்குவேன், உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை ரப்பே என்று ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் அதை விட கூடுதலாக சுன்னத்தான தொழுகையில் அதை விட கியாமுல்லையில் எல்லாத்திலையும் உளுந்து உளுந்து அல்லாஹ்வை பற்றிய புகழை சொல்லி சொல்லி தான் ஒரு பலகீனமானவன், தான் ஒரு அடிமை என்று அல்லாஹ்விடம் சொல்லி சொல்லி மன்றாடுகிற பொழுது அல்லாஹ் சரியா சந்தோஷப்படுறான், சரியான மகிழ்ச்சி அடைகிறான். இப்ப போறான் வெளியால, வெளியால போகக்குள்ள இவனுக்கு ஏதோ ஒரு முசீபத்து நடந்துட்டு, அல்லாஹ் இடத்துல, அல்லாஹ் நீதான் எனக்கு எல்லாம், என்ன செய்வாய், என்னை காப்பாத்து இந்த விஷயத்திலிருந்து, இந்த முசீபத்திலிருந்து என்னை பாதுகாத்திரியா அல்லாஹ் கேட்கிற நேரம் அல்லாஹ் மலக்குமார கூப்பிடுவான். மலக்குமார்ட்ட சொல்லுவான், என்னுடைய அடிமை, என்னுடைய அடியான், என்னை நேசிக்கக்கூடியவன், என்ன நான் என்றால் எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய என்னுடைய அடியான் கஷ்டத்தில் இருக்கிறான், ஒரு துன்பத்திலே மாட்டிக்கொண்டான், இவனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள், இவனுடைய விஷயத்திலே நான் மன்னிப்பை கொடுக்க தயாராக இருக்கிறேன், இவனுக்குரிய சோதனையை நான் நீக்கிவிட தயாராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இந்த மாதிரியான ஒரு அடிமையாகத்தான் இந்த உலகத்திலே நாம் எல்லோரும் வாழ வேண்டும். அப்படி வாழணும் என்றால் அதற்கு முக்கியமான முதன்மையான ஒரு விடயம்தான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் நாங்கள் எங்களோட உள்ளத்தை அடிக்கடி கழுகி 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 பாவிக்கிறது. கேவலம் கண்ணில் போடுற கண்ணாடியை கூட கழுகுறதுக்கு, அது துடைக்கிறதுக்கு கூட ஒரு அழகான ஒரு புடவை துண்டு வச்சிருப்பான் அந்த பாக்ஸுக்குள்ள, அடிக்கடி துடைச்சி துடைச்சி போட சொல்லி. சாதாரணமா இன்னைக்கு நாங்க உடுக்கிற ஆடைகளை கழுவுறதுக்கு விதவிதமான சாதனங்கள். எந்த சோப் போட்டு கழுவி பாருங்க, இந்த சோப் தூள் இது வெறும் இருபது ரூபா தான், இது வெறும் பதினஞ்சு ரூபா தான், இதை போட்டால் அப்படி போகும், இது சம்பமாக இருக்கும், இதை போட்டால் ஷைனிங் அப்படி இருக்கும் என்றெல்லாம் வர்ணிச்சு வர்ணிச்சு விற்கிறான். சாதாரண ஆடையை போடுறது. இந்த பெரிய உள்ள இந்த அழகான இந்த ஒரு மனிதனை இயக்கக்கூடிய தன்னகத்தே கொண்ட ஒரு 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 சதை துண்டு, இதை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் தந்த ஒரு ஆகப்பெரிய ஒரு சாதனம், எந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிச்சிடாத ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு சாதனம் இஸ்திக்ஃபார். ஒரு பாவத்தை நினைச்சிட்டோமா, யா அல்லாஹ் இப்படி ஒரு கெட்ட சிந்தனை வந்துட்டு யா அல்லாஹ் நினைக்கா மன்னிச்சுக்குவா மன்னிச்சுக்கோ அல்லாஹ் மன்னிச்சுக்கன்னு கேட்கிறோம் என்றால் அல்லாஹ் யோசிக்கிறான். சின்ன பாவத்தை பயப்படுறான். இவன் எனக்கு சரியான பயம், நான் என்றா இவன் சரியான பயம், இவனுக்கு நான் எல்லாமே செய்து கொடுக்கணும் என்று அல்லாஹ் நினைக்கிறான் என்றால் அதற்கு அங்கால உலகத்தில் எந்த ஒரு சக்தியாலும் எங்களை உளுத்தாட்ட முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் எவ்வளவுதான் சேமிச்சாலும் எவ்வளவுதான் சேமிச்சு வச்சாலும் அல்லாஹுவை மறந்து சேமிக்கின்ற பொழுது அந்த சேமிப்பிலே அல்லாஹு தாலா பரக்கத்திற்கு நாங்கள் நினைப்போம், பரக்கத்தா இருக்கிற நினைப்போம், பரக்கத்தா இருக்கிறல்ல அவரு அல்லாஹ்வுடைய ஆயுளை கம்மியாக ஆக்கி அதை யாருக்கோ கொடுத்து விடுகிறான், யாருக்கோ கொடுத்து விடுவான். போதும் என்ற மனத்தன்மையோடு அல்லாஹ் படைத்தவன் எனக்கு அவன் எனக்கு எல்லாமே தரக்கூடியவன் என்ற நம்பிக்கையோடு நாம் சுழலுகிற பொழுது அல்லாஹு தாலா இன்னைக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டத்தோட நிறைய பேர் ஏழ்மைகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம், இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பேர் ஐந்து நாலு மூணு பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு அழகான முறையில் சந்தோஷமான முறையில் அந்த பிள்ளைகளை வடிவா நல்ல நல்ல சாலிகான மணமக்களுக்கெல்லாம் திருமணம் முடிச்சு கொடுத்து நல்ல ஒழுக்கமான குடும்பமாக அந்த குடும்பங்கள் வாழ்றதை பார்க்கிறோம். அங்கே ஈமான் இருக்கிற குடும்பங்களை அழகான முறையிலே கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வெறும் செல்வத்தை மட்டும் வைத்துக் கொண்ட எத்தனையோ குடும்பங்களை பார்க்கிற பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்னையும் உங்களையும்.
கடும் வயதுகள் போன வகையிலே பெண் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு தனக்கு தன்னுடைய வசதிக்கேற்ற மாதிரி தான், தன்னுடைய தனக்கு ஈக்குவலாகத்தான் ஒரு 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 மருமகன் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு அந்த கர்வம் கொண்ட செல்வந்தனாகி அந்த மணமகளை பெற்ற அந்த தகப்பன் தன்னுடைய வசதிக்கேற்ற மாதிரி மணமகனை தேடிக்கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் அதை ஒழிச்சு கொண்டே இருக்கிறான். இங்கே இவன் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவை நம்புவோம், அல்லாஹுவை மறக்காமல் எந்நேரமும் இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபார் தான் எங்களை எல்லாரையும் முழு மனிதனாக ஆக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்தாயிபு ஹபீபுல்லாஹ் அத்தாயிபு மினஸ் ஸன்பி கமல்லா ஸன்பலா. தௌபா செய்யக்கூடியால், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவன் யாராக இருந்தாலும் அவன் அல்லாஹுடைய நண்பனாக மாறிவிடுகிறான். அவன் பாவமே செய்யாதவனைப் போல அல்லாஹ் அவனை மாற்றி விடுகிறான். எனவே நானும் நீங்களும் இந்த மகஃபிரத்துடைய பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார்களை அதிகமாக செய்து அல்லாஹ் யாருக்கெல்லாம் அந்த இஸ்திக்ஃபார் மூலமாக நற்பயன்களை கொடுத்தானோ, நல்ல பாக்கியங்களை கொடுத்தானோ, அப்படிப்பட்ட அந்த பாக்கியங்களை நாங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அல்லாஹ் எம் அனைவரையும் சரியான முறையிலே அமைத்து இந்த Ramadan உடைய மாதத்தினுடைய நடு பத்தாகிய மகஃபிரத்துடைய பத்தை யா அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய நல்லவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. நாயனே ரஹ்மானே, இந்த Ramadan உடைய முழு நாட்களையும் முழுமையாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, கண்ணியமான இந்த மாதம் மிக பொருத்தமான எங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம். இபாதத்துகளை அதிகமாக செய்யாமலும் குறைவான இபாதத்துகளை செய்தாலும் நிறைவான நன்மைகளை தரக்கூடிய இந்த பொன்னான மாதத்தை வீணடிக்காமல் எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய தஸ்பீகோடு உன்னுடைய திக்ருகளோடு இந்த மாதத்தை கழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தருள்வாயாக. ரஹ்மானே அல்லாஹ், கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை எங்களோடு இருக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்கள், எங்களை விட்டும் மறைந்து மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதர சகோதரிகள் அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னித்து கிருபை செய்தருள்வாயாக. என்னுடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.